Sweet corn masala எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கு ஒரு குக்கரில் ஸ்வீட் கார்ன் சேர்த்து அதுக்கு தேவையான உப்பும் சேர்த்து நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க.
Sweet corn masala செய்வோம். அதுக்கு ஸ்வீட் கார்ன் பாயில் பண்ணி எடுத்திருக்கேன்.
ஒரு சின்ன சைஸ் பல்லாரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அரை கேரட்டு துருவி எடுத்திருக்கேன். அரை வெள்ளரிக்காய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு மல்லித்தழையும் கட் பண்ணி எடுத்திருக்கேன்.
ஃபஸ்ட்டு ஸ்வீட் கார்ன் சேர்த்துக்குவோம். ஒரு பவுலில் கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் சேர்த்துக்குவோம். அடுத்தது வெள்ளரிக்காய் சேர்த்துக்குவோம். அடுத்தது கேரட்டு சேர்த்துக்குவோம். கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். இப்போ ஃபைனலாக கொஞ்சோண்டு பெப்பர் எடுத்துக்குவோம். இந்த பெப்பரில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம். அவ்வளோதான், ஸ்வீட் கார்ன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.